எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி 32 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, என்னோட நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணேன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், நம்மளால் அழிக்கவே முடியாதது ஒன்றே ஒன்று இருக்குது. அது என்னன்னு சொல்லுங்கள். மழை காலத்தில் mosquito, கொசு, ரொம்ப கொசு தொல்லை அதிகம். உங்களை நீங்கள் பாதுகாக்கணும். உங்களை கொசு கடிக்காமல் பாதுகாக்கணும். mosquito அது உங்களை டச் பண்ணக்கூடாது. ஸோ அதனால் மழை காலத்தில் கொசுக்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல நீங்கள் ரொம்ப நீட்டாக, தூய்மையாக, க்ளீனாக வைத்திருக்கிறது உங்களோட கையில் தான் இருக்கிறது. உங்களை பற்றி யோசி, think about yourself. உங்களை mosquito கடிக்காமல் இருக்கணும்னா நீங்கள் நீட்டாக பாதுகாப்பாக இருக்கணும். உங்களை சுற்றி க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்கணும். மழை காலத்தில் கொசு அழிக்க முடியுதா நம்மளால்? கண்டிப்பாக முடியாதுங்க. அது வந்துக்கிட்டே தான் இருக்கும், எப்பயாவது வந்துகிட்டே தான் இருக்கும். நீங்கள் என்ன இந்த கொசு மருந்து வச்சாலும் சரி, லிக்விட் ஐட்டம் வச்சுருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் கொசு வந்துகிட்டே இருக்கும். ஏன் வருது? மழை காலத்தில் வரும். கொசுக்கிட்டேருந்து நீங்கள் பாதுகாத்துக்கணும் ஃபஸ்ட்டு. அதனால் ஏன் உங்களை பற்றி யோசிங்க. நீங்கள் mosquito கொசுக்கிட்ட இருந்து பாதுகாத்து நீங்கள் உங்களுடைய ஹெல்த்தை வந்து பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட், கொசு வருதா, என்ன காரணம், அந்த இடத்துல என்ன என்ன தேங்கி நிற்கிது, சுத்தமாக இல்லையா, ஒரு வெசல்ஸ் பாத்திரம் கழுவலையா, அப்படியே போட்டிருக்காமா அந்த இடத்துல, அதனால் mosquito வருதா, ஃபுட்டு மேலே வந்து mosquito வருதா. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்து பாதுகாப்பாக உங்களை mosquito அப்படி டச் பண்ணி உங்களை கடிக்காமல் இருந்தால் அதுவே பெரிய மழை காலத்தில் உங்களை பாதுகாத்து கொள்ளுங்கள். உங்களை பற்றி யோசி, think about yourself. உங்களை mosquito கடிக்காமல் இருக்கணும்னா நீங்கள் நிறைய அந்த கொசு வலைலாம் நிறைய இருக்குது, அதெல்லாம் பார்த்து நீங்கள் தான் வந்து உங்களை பாதுகாத்துக்கணும். ஏன் வந்து சொல்கிறேன் இந்த பதிவுனா, கண்டிப்பாக மழை காலத்தில் வரும், மாற்ற கருத்தே கிடையாது. ஏன்னா நாம் பண்ணுறது நமக்கே தான் ஆபத்தை விளைவிக்கும். நம்ம க்ளீனாக நீட்டாக வைக்கலை, வேஸ்டேஜ் ஃபுட்டு, வெசல்ஸ் பாத்திரம், பொது இடங்கள்லாம் வந்து அப்படி அப்படியே யூஸ் வந்துடும், கப்பெல்லாம் அப்படி அப்படியே போட்டு போயிடுவாங்க. எங்கெங்கே யூஸ் பண்ணுறாங்களோ அப்படி அப்படியே போட்டு போயிடுவாங்க.
நிறைய பொது இடங்கள்லேயும் வந்து mosquito அதிகமாக இருக்குது. உங்கள் வீட்லேயும் இருக்குதுன்னா நீங்கள் தான் க்ளீன் அண்ட் நீட்டாக தூய்மையாக உங்களை mosquito கடிக்காமல் பாதுகாத்துக்கணும். நைட் டைமில் கடிக்கும், உங்களுக்கே தெரியாமல். அதனால தான் எல்லா பிரச்சனையும் வருது. நோய் அதிகமாக தாக்குறது கொசுக்கள் மூலயமா தான். அந்த கொசுவை ஏன் சொல்கிறேன்னா, கொசு வந்து கடிச்சிட்டு உங்களை கடிக்குதா, இந்த பிளட்டை உரியுதா, திரும்ப போயிட்டு வேறு பர்சன் உங்கள் வீட்டில் இருக்கவங்களே அவங்கள கூட கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை அங்கேருந்து வேறு எங்கேயாவது போயிட்டு வரும். நிறைய வேஸ்டேஜ் இடத்துலலாம் போயிட்டு கொசுக்கள் அங்கேருந்து உங்களை வந்து தாக்கும்போது உங்களை கொசுக்கிட்டேருந்து பாதுகாத்துக்குங்க மஸ்கிட்டோலேருந்து. தயவு செய்து இந்த பதிவை எல்லாருக்கும் share பண்ணுங்கள். நல்ல விஷயத்த எல்லாருக்கும் share பண்ணணும், தப்பு இல்லை. பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களை mosquito மழை காலத்தில் பாதுகாத்து கொள்ளவும். மெயினாக எல்லா பொது இடங்கள்லையும் mosquito வரும், மழை காலத்தில் வரும். அதை தவிர்க்கவும். பாதுகாப்பாக, தூய்மையாக, க்ளீன் அண்ட் நீட்டாக உங்களை பாதுகாத்து கொள்ளவும். உங்களை பற்றி யோசி, think about yourself. Bye bye, see later. உங்கள் சுகன்யா.